அன்பிற்குரிய இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் 29 எடுத்து வாசிக்கப் போகின்றோம். இதற்கு முந்தைய காணொளி பதிவுகளை நீங்கள் பார்த்தால் நல்லது. இதற்கு முந்தைய காணொளி பதிவில நீங்கள் திருப்பாக்களுக்குரிய விளக்கங்களை அறிந்து வருகிறீர்கள். அவற்றை நீங்கள் கேட்டு உங்களுடைய கருத்துக்களை கூட நீங்கள் பிறருக்கு பகிர்ந்து கொள்ளலாம். இந்த திருப்பாக்கள் அடங்கிய காணொளியை நீங்கள் விடாமல் பார்த்தால் உங்களுக்கு நல்லது. அதாவது இந்த திருப்பாக்களுடைய பலவிதமான செய்திகளை நீங்கள் இந்த காணொளி பதிவிலே பார்த்து விளக்கம் பெறலாம். இப்பொழுது இந்த பதிவில் நான் திருப்பாடல் 29 விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த திருப்பாடல் 29 இதனுடைய மைய கருத்து என்னவென்றால், புயல் நடுவே ஆண்டவரின் குரல். புயல் நமக்கு தெரியும், எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒன்று. புயல் வந்தாலே நமக்கு ஒரு பயம் வந்துவிடும். நம்முடைய உடைமைகள் பாதிக்கப்படுமா, உயிர் சேதம் ஏற்படுமா, எப்படி நம்மை காத்துக்கொள்வது, எங்கு தங்குவது, யார் நமக்கு பாதுகாப்பு அளிப்பார்கள் போன்ற பல எண்ணங்கள் நமக்கு வரும். புயலை பார்த்து அச்சப்படுகிற ஒரு நிலையில திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், இந்த புயலை கூட கட்டுப்படுத்தக்கூடியவர் கடவுள். காரணம், கடவுள் படைப்பின் தலைவராக இருக்கிறார். அனைத்தும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. படைத்த கடவுள் இதை இயக்கிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த திருப்பாடல் ஆசிரியர் புயலை பற்றி, இந்த இயற்கை இருக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் பற்றி மிக விரிவாகவே நமக்கு இந்த பாடலிலே சொல்லுகிறார். இது ஒரு வாழ்த்து பாடலாக இருக்கிறது. இந்த பாடலை தாவீதின் புகழ்பா என்று அழைக்கிறார்கள். இந்த பாடலினுடைய முதல் வரியில இறைவனின் மைந்தரே என்று வாசிக்கிறோம். எபிரேய மொழியில பெனே ஹெலீம் என்று சொல்லப்படுகிறார். பெனே எலிம் என்ற சொற்றொடருக்கு என்ன பொருள் என்று சொன்னால், விண்ணோர்களே, விண்ணகத்தில் உள்ளவர்களே, வானதூதர்களே என்று நாம் பொருள் கொள்ளலாம். பெனே எலிம், அந்த எலோஹிமுடைய சொல்லுதான் எலிம் என்று நாம் சொல்லுகிறோம். ஆகவே அந்த எலோஹிம், எலிம் போன்றவையெல்லாம் கடவுளை, இறைவனை குறிக்கின்ற சொற்கள். பெனே எலிம், இறைவனின் மைந்தரே, விண்ணோர்களே, வானவர்களே, மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள்.
இஸ்ராயேல் மக்கள் கனானியர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு அவ்வப்பொழுது ஒரு சோதனை வரும். பாகால் தெய்வங்களுக்கு போகலாம், அங்கே போய் வழிபாடு செய்யலாம், அவர்களிடம் வேண்டலாம் என்றெல்லாம் ஒரு சோதனை வரும். அப்படிப்பட்ட நிலையில இந்த பாடல் யாவேக்கே உரிய பாடலாக, இறைவனுக்குரிய பாடலாக இந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறார். மாட்சியும் வலிமையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். ஆங்கிலத்தில் ascribe to the Lord, ascribe to the Lord. அதாவது மாட்சி வலிமை அனைத்தையும் கடவுளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், கடவுளுக்கு உரியது என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள், அனைத்தையும் ஆண்டவருக்கு அறிக்கையிடுங்கள். ஆம், ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள், பாகா தெய்வத்திற்கல்ல. மாறாக மாட்சியை வலிமையை ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். காரணம், கடவுள் படைப்பின் சிகரமாக, படைப்பின் தலைவராக, படைப்பை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவராக இருப்பதனால அந்த படைப்பில் நிகழ்கிற அனைத்துமே கடவுளுக்கு உரித்தானது, கடவுளுக்கு சொந்தமானது. ஆகவே ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள். தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். தூய மாட்சி, a holy splendor, a holy splendor, தூய மாட்சி விளங்குகிற, இலங்குகிற, தெரிகிற அந்த ஆண்டவரை வழிபடுங்கள். ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. இப்பொழுது நாம் படிக்கப் போகிற இந்த வரிகள் மிக முக்கியமான வரிகள். அடிக்கடி ஒரு சொற்றொடர் வரும், ஆண்டவரின் குரல், ஆண்டவரின் குரல், இந்த மாதிரி சொற்றொடர்கள் 7 முறை வருகின்றன. இந்த 7 முறையும் அந்த குரல் என்ற வார்த்தை வரும். The voice of the Lord. அரசருடைய குரல், தலைவருடைய குரல், முதலாளியுடைய குரல், எஜமானுடைய குரல் நமக்கு தெரியும். அந்த குரல்ல ஒரு கம்பீரம் இருக்கும். அந்த குரலை கேட்டாவே ஒரு பயம் வரும். அரசருடைய குரல். அதை வைத்துக்கொண்டு ஆசிரியர் ஆண்டவருடைய குரலை அவர் பேசுகிறார். ஆண்டவருடைய குரலை பற்றி பேசுகிறார். ஆண்டவருடைய குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. அந்த கடல் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரியது. ஆனா அந்த கடல் மேல ஆண்டவருடைய குரல் ஒலிக்கிறது என்று சொல்லும்போது ஆண்டவருடைய வலிமை அங்கு இருக்கிறதை இவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கிறார். எங்கே வீற்றிருக்கிறார்? அந்த நீர்த்திரள், அதாவது அந்த கடல் மீது ஆண்டவர் இருப்பதை, அவருடைய அந்த வல்லமையை ஆசிரியர் நமக்கு மிக சிறப்பாக சொல்லுகிறார். அடுத்த வசனம், ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது, ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது.
ஆண்டவரின் குரல் கேதுரு மரங்களை முறிக்கின்றது. கேதுரு மரங்கள் லெபனான் நாட்டிலே அதிகமாக காணப்படுகின்றன. மிக உயர்ந்த மரங்கள் கேதுரு மரங்கள். அந்த மரத்தை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், மரங்களின் இளவரசன் என்று சொல்கிறார்கள். பிரின்ஸ் ஆஃப் ட்ரீஸ், மரங்களின் இளவரசன். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மரம். அந்த மரங்களை கூட ஆண்டவருடைய குரல் முறிக்கும். அந்த மரங்களை கூட ஆண்டவருடைய குரல் முறிக்கக்கூடிய வலிமை வாய்ந்தது. ஆண்டவர் லெபனோன் கேதுரு மரங்களை முறித்து விடுகின்றார். லெபனோனின் மலையை கன்றுக்குட்டி என துள்ளச் செய்கின்றார். சிரியோன் மலையை காட்டெருமை கன்றென குதிக்கச் செய்கின்றார். இந்த லெபனோன் மலை, சிரியோன் மலை, இந்த மலைகள் எல்லாம் உயர்ந்த மலைகள். அந்த மலையை விட கடவுள் மேலானவர், வல்லமை படைத்தவர். அந்த மலையை எல்லாம் அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். ஆண்டவரின் குரல் மின்னலை தெறிக்கச் செய்கிறது. நீங்க மின்னலை பார்க்குறீங்க, பார்க்கும்போது ஒரு பயமாக இருக்கும். பயங்கரமான ஒலி, சப்தம். இந்த மின்னலை ஆண்டவருடைய குரல் அதிரச் செய்கிறதாம். ஆண்டவர் காத்தேசு பாலைவனத்தை நடுங்கச் செய்கின்றார். அந்த பாலைவனத்துக்கு பேர் காத்தோஸ் பாலைவனம். அதையும் கடவுள் நடுங்கச் செய்கின்றார். ஆண்டவரின் குரல் கருவாலி மரங்களை முறித்து விடுகின்றது. அந்த கருவாலி மரம் அதுவும் ஒரு உயரமான மரம். பாருங்க, அந்த உயரமான மரங்களை ஆண்டவர் தன்னுடைய வல்லமையில அடக்கி வைத்திருக்கிறார். காடுகளை வெறுமை ஆக்குகின்றது. அவரது கோவிலில் உள்ள அனைவரும் இறைவனுக்கு மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர். ஆண்டவருடைய மக்கள் என்ன சொல்கிறார்கள்? இறைவனுக்கு மாட்சி, இறைவனுக்கு மாட்சி என்று அவர்கள் புகழ்ந்து பாடுகிறார்கள். ஆண்டவருடைய கோவிலில், இந்த ஆண்டவருடைய கோவில் என்பது என்ன? இந்த விண்ணகத்தை தான் நீங்க குறிக்கிறது. விண்ணகத்தில் அங்கிருக்கிற வானதூதர்கள் மற்றும் விண்ணோர் குழு, அந்த புனிதமான மக்கள் அனைவருமே இறைவனுக்கு மாட்சி, இறைவனுக்கு மாட்சி என்று அவர்கள் 24 மணி நேரமும் ஆண்டவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் வெள்ள பெருக்கின் மீது வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கிறார். ஆக இந்த திருப்பாடலிலே படைப்பின் அரசராக கடவுள் இருக்கிறார் என்பதை ஆசிரியர் நமக்கு தெளிவுபட கூறுகிறார். நாம் அந்த அரசரை வழிபட வேண்டும். மாட்சியையும் மேன்மையும் அவருக்கு உரித்தாக்க வேண்டும். நாம் எல்லோரும் அந்த வல்லமை படைத்த அரசரின் மக்கள். அந்த வல்லமை படைத்த அரசரின் மக்களாக இருக்கிற நாம் ஆண்டவரை மாட்சிப்படுத்த வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும். ஆண்டவருடைய மாட்சி இந்த படைப்புகளை நாம் கண்டு அவரை வழிபட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்காக எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த காணொளி பதிவில சொல்லப்படுகிற இந்த கருத்து மிக முக்கியமான ஒரு கருத்தாக எண்ணி படைப்பிலே நாம் கடவுளை காண வேண்டும், படைப்பிலே இருக்கிற வல்லமையை நாம் பார்க்க வேண்டும். மிக குறிப்பாக ஆண்டவருடைய குரல் எவ்வளவு வலிமை வாய்ந்தது. சாதாரண ஒரு மனிதனுடைய குரலை வலிமை வாய்ந்ததாக இருக்கும் பொழுது, சக்தி படைத்ததாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய குரல் எவ்வளவு வலிமை வாய்ந்தது. ஒரு அதிகாரி வா என்று கூப்பிடுகிறார், ஊழியன் வருகிறான். போ என்று சொல்லுகின்றார், அவன் போகின்றான். இதை செய், இதை செய்யாதே என்று சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படுகிறான். ஏனென்றால் அந்த எஜமானுடைய குரல். அதுபோல ஆண்டவருடைய குரல் இந்த உலகத்தில் ஒலிக்கின்ற பொழுது, படைப்பில் ஒலிக்கின்ற பொழுது, நாம் அந்த குரலை கேட்டு அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு அடிபணிய வேண்டும். கடவுளுக்கு மாட்சியை நாம் செலுத்த வேண்டும், மாட்சியை உரித்தாக்க வேண்டும். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. இந்த பாடலுடைய இறுதி வசனத்தில் நாம் பார்க்கின்ற கருத்து மிக முக்கியமான கருத்து. என்ன கருத்து என்று சொன்னால், ஆண்டவர் ஆற்றல் படைத்தவராக இருப்பது போல ஒரு ஜெபம் அமைந்திருக்கிறது. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. இந்த மூன்று வார்த்தைகளை கொண்டு இந்த திருப்பாடல் முடிவடைகிறது. ஆற்றல், சமாதானம், ஆசீர்வாதம். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆற்றல், பவர், சமாதானம், ஷலோம், ஆசி, பிளெஸிங். இந்த மூன்றையும் சொல்லி இந்த பாடல் நிறைவடைகிறது. இறுதியாக இந்த ஆசிரியருடைய அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், சமாதானம் உண்டாவதாக, சமாதானம் அருள்வாராக. எபிரேய மொழியிலே ஷலோம். ஷலோம் என்று சொன்னால் முழுமையான நல்வாழ்வு அடைவாயாக. முழுமையான நல்வாழ்வை, முழுமையான சமாதானத்தை கடவுள் உனக்கு வழங்குவாராக என்று முடிக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம். படைப்பின் தலைவராக இருக்கிற ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம். மாட்சியையும் வலிமையும் உமக்கே உரித்தாக்குகின்றோம். படைப்பிலே நாங்கள் உமது மாட்சியை காண்கின்றோம். விண்ணோர்கள் உமக்கு மாட்சி உண்டாவதாக என்று வாழ்த்துகிறார்கள். இந்த பூ உலகில் வாழ்கின்ற நாங்களும் உமக்கு மாட்சியும் வலிமையும் உரித்தாகுகின்று எங்களுடைய செபங்களிலே உம்மை நாங்கள் நினைத்து போற்றுகின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு தெய்வீக ஆற்றலை கொடுப்பீராக. உமது தெய்வீக ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. நிறைவான சமாதானத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.